சடுகுடு தக்காளி தொக்கு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, பச்சை மிளகா அதெல்லாம் எடுத்துக்கலாம். பூண்டு வந்து நல்லா நறுக்கிக்கணும். பூண்டு அதே மாதிரி வெங்காயம் எல்லாம் நறுக்கி வச்சுக்கணும். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுக்கணும். நறுக்கி வச்சதுக்கப்புறம் நம்ம வாணலை வச்சிடணும். வாணலை வச்சு வாணல் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுடணும். கடுகு போட்டதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், அரிஞ்சு வச்சுருக்க பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாமே போட்டுக்கணும். இப்போ எண்ணெய் கடுகு பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பூண்டு போடணும். ஃபஸ்ட்டு கடுகு பொரியட்டும். பூண்டு போட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டாச்சு. பூண்டு இப்போ இதானதுக்கப்புறமா பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா நல்லா இதானதுக்கப்புறமா நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுடணும். வெங்காயம் போட்டதுக்கப்புறமா நல்லா வணங்கணும். வெங்காயம் வந்து வணங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கணும். வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு போடுவோம். உப்பு, மஞ்சத்தூள் அதெல்லாம் போடணும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி இதை எப்போ வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா கூட லாஸ்ட்டாக தூவிக்கலாம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. நாங்கள் வந்து இப்போயே சேர்த்துக்கிறோம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா உப்பு போட்டுக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாமே போட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். இப்போ உப்பு போட்டேன். உப்பு போட்டு நல்லா வணக்கலாம். இப்போ நல்லா உப்பு போட்டால் தான் வணங்கும். அது கல் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வணங்கிரும். நாங்கள் கல் உப்பு தான் போட்டிருக்கோம். நீங்கள் சால்ட் உப்பு கூட போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி தொக்கு நல்லா சூப்பர் அருமையாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்ச தக்காளி போடலாம். நல்லா வணங்கட்டும். வெங்காயம் முதல்ல நல்லா சூப்பராக வணங்கட்டும். தோசை, இட்லி, சப்பாத்திக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி தக்காளி சட்னி செஞ்சு எந்த காரமுமே இருக்காது. குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம். இப்போ நம்ம வணங்கிருச்சு. தக்காளி அரிஞ்சு வச்ச தக்காளி போட்டுடலாம்.
குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா வயிறு எதுவும் புண்ணாகாது, காரமும் கம்மியாக இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் வேக வச்சுக்கலாம். இப்போ எடுத்து பார்க்கலாம், நல்லா கொஞ்சம் வெந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா தக்காளி தொக்கு மாதிரி ஆகணும். அது நல்லா கிண்டி விடுவோம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு வேக வச்சோம்னா நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி ஆயிரும் தக்காளி தொக்கு. நல்லா அப்படி நம்ம குத்தி விட்டோம் அப்படின்னா நல்லா கொஞ்சம் அது அப்படியே கடைசல் மாதிரி ஆயிரும். வெந்துட்டுருக்கு இப்போ. நல்லா வேகணும் தக்காளி தொக்கு. தோசைக்கு அது சுடு சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து 1 மினிட் வேக வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். அருமையான தக்காளி தொக்கு ரெடி ரெடி ரெடி. இயற்கையான முறையில் சடுகுடு தக்காளி சட்னி ரெடி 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 ரெடி. இப்போ சுடு சாப்பாடு போட்டு நம்ம தக்காளி சட்னி போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. நாங்கள் டேஸ்ட் பண்ணிட்டோம். நீங்களும் டேஸ்ட் பண்ணி கமெண்ட் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.